நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலே சிற்றர் அண்ணாவின் குரலில் ஒரு கிறுக்கல். அது நான் இன்று செவ்வாய்க்கிழமை அவரது முகநூலுக்கு அவர் முகநூலிலே போட்ட பதிவுக்கு நான் எழுதிய கருத்தை அப்படியே பதிவு செய்து எனக்காக அனுப்பி வைத்திருக்கின்றார். அவர் குரலிலே அந்த கிறுக்களை, அதாவது என் கிறுக்களை காற்றிலே மீண்டும் ஒரு முறை கேட்டு பாருங்கள். நன்றி சிற்றர் அண்ணா. மீண்டும் மீண்டும் எப்போதும் உங்களுக்கு நான் நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி அண்ணா. இதோ அவரின் குரலில் இந்த கிறுக்கல்.
செந்தமிழ் செவ்வாய்க்கிழமையான இன்றைய காலை பதிவை பார்வையிட்ட எனது பேரன்பு கொண்ட மதிப்புக்குரிய அருமை நண்பர், கனடிய தமிழ் காற்றலை வானொலியின் உரிமையாளர், பல்கலை வித்தகன் ஆர் ஜே ஆர் மோகன் அவர்கள் கவி வடிவிலே எனக்கு கருத்து பதிவு செய்துள்ளார். இதோ அவரின் பதிவு. இயற்கை அன்னையின் காலமாற்றம் என்று தொடர்ந்த வரிகள் உண்மையான வரிகள் அண்ணா. இயற்கை அன்னையின் காலமாற்றம் என்று தொடர்ந்த வரிகள் உண்மையான வரிகள் அண்ணா. வானைத் தொடும் மலைகள் அதனை தழுவும் முகில்கள் எனக்கு கவிதை பாடும் இன்பம் அன்று, ஆனால் இன்று வேதனை தரும் ஓர் உயிர் மட்டுமே என்னிடம். வானைத் தொடும் மலைகள் அதனை தழுவும் முகில்கள் எனக்கு கவிதை பாடும் இன்பம் அன்று, ஆனால் இன்று வேதனை தரும் ஓர் உயிர் மட்டுமே என்னிடம். ஊசலாடும் சின்ன இயந்திரம் என் உடம்பில். இயற்கை இயற்கையாக இருந்தால் இதிகாசம் படைத்திருப்போம் படர்ந்து வாழும் நாம். இயற்கை இயற்கையாக இருந்தால் இதிகாசம் படைத்திருப்போம் படர்ந்து வாழும் நாம். இயற்கை இல்லை, படைத்தவன் இல்லை, பணம் படைத்தவன் மட்டுமே படைத்த உலகம் உண்டு. இயற்கை இல்லை, படைத்தவன் இல்லை, பணம் படைத்தவன் மட்டுமே படைத்த உலகம் உண்டு. படைத்தவன் இன்னும் பணம் படைக்க விரும்பி மீண்டும் பறப்பது வேண்டாம், விதைப்பது மட்டுமே போதும் என்று பறப்பதை மறைப்பது என்ற முடிவில் மறைய மனிதன் மீது திணிக்க திட்டம். நான் இப்பொழுது வாயில்லாத ஜீவன். படைத்தவன் இன்னும் பணம் படைக்க விரும்பி மீண்டும் பறப்பது வேண்டாம், விதைப்பது மட்டுமே போதும் என்று பறப்பை மறப்பது என்ற முடிவில் மறைய மனிதன் மீது திணிக்க திட்டம். நாம் இப்பொழுது வாயில்லாத ஜீவன். இந்த வரி இன்று சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் எழுதிய வரி. இன்னும் சில மாதத்தில் புரியும் எதற்காக இந்த வரி என்று. மீண்டும் படைத்தவன் இன்னும் பணம் படைக்க விரும்பி மீண்டும் பறப்பது வேண்டாம், விதைப்பது மட்டுமே போதும் என்று பறப்பை மறப்பது என்ற முடிவில் மறைய மனிதன் மீது திணிக்க திட்டம். நாம் இப்பொழுது வாயில்லாத ஜீவன். இயற்கையா இல்லை இயக்கமா மீண்டும் சிந்திப்போம். இயற்கையா இல்லை இயக்கமா மீண்டும் சிந்திப்போம். நன்றியுடன் நட்புடன் ஆர் மோகன் என்று இந்த அற்புதமான வரிகளை பதிவு செய்திருக்கின்றார் அருமை நண்பர் ஆர் ஜே ஆர் மோகன் அவர்கள். நன்றி, வணக்கம்.
நிலம் இருக்குது, நீரும் இருக்குது, உழுவ விடுங்க அண்ணாச்சி. நஞ்சை இருக்குது, நாளும் இருக்குது, விளைய விடுங்க அண்ணாச்சி. மண்வேறு பொன்வேறு ஆகிடுமா, நம்ம வாழ்க்கையும் மாறி போகுதம்மா. மண்வேறு பொன்வேறு ஆகிடுமா, நம்ம வாழ்க்கையும் மாறி போகுதம்மா. நிலம் இருக்குது, நீரும் இருக்குது, உழுவ விடுங்க அண்ணாச்சி. நஞ்சை இருக்குது, நாளும் இருக்குது, விளைய விடுங்க அண்ணாச்சி. தானே தந்தானே தானே தந்தானே தானே தானே தந்தானே தானே தானே. நிலத்துல நீர் எல்லாம் வறண்டு கிடக்குது, நிலத்தடி நீர் கூட பதுங்கி இருக்குது. பசிக்கிற மாடு புள்ள தேடி கடிக்குது, பயிர்களை பாரு அது வாடி இருக்குது. எதுக்கு இந்த நிலைமை எதனால வந்தது? எதுக்கு இந்த நிலைமை எதனால வந்தது? தொழிற்சாலை கழிவு அதனால வந்தது, தொழிற்சாலை கழிவு அதனால வந்தது. இதை எங்க போய் சொல்ல எப்ப தீரும் இந்த தொல்லை? இதை எங்க போய் சொல்ல எப்ப தீரும் இந்த தொல்லை? நிலம் இருக்குது, நீரும் இருக்குது, உழுவ விடுங்க அண்ணாச்சி. நஞ்சை இருக்குது, நாரும் இருக்குது, விளைய விடுங்க அண்ணாச்சி.
மரங்களை பாரு அது வாடி இருக்குது, மனுஷனின் மூளை கூட மழுங்கி போனது. கருவுற்ற குழந்தை கூட கதறி அழுகுது, பசுவோட பாலு கூட பாய்சனானது. எதுக்கு இந்த நிலைமை எதனால வந்தது? எதுக்கு இந்த நிலைமை எதனால வந்தது? பிளாஸ்டிக் தானே அதனால வந்தது, பிளாஸ்டிக் தானே அதனால வந்தது. இதை எங்க போய் சொல்ல எப்ப தீரும் இந்த தொல்லை? இதை எங்க போய் சொல்ல எப்ப தீரும் இந்த தொல்லை? நிலம் இருக்குது நீரும் இருக்குது உழுவ விடுங்க அண்ணாச்சி. நஞ்ச இருக்குது நாரும் இருக்குது விலைய விடுங்க அண்ணாச்சி. தானே தந்தானே தானே தந்தானே தானே தானே தந்தானே தானே தானே. நகரத்து வாழ்க்கையில நானும் கிடைக்குது, ஜனத்தொகை பெருக்கத்தால திணறி போகுது. சாலையில வண்டி எல்லாம் பெருகி போனது, புகையா ஓசோன் படலம் கூட ஓட்டையானது. சுவாசிக்கும் காத்து கூட விஷமா மாறுது, சுவாசிக்கும் காத்தும் கூட விஷமா மாறுது. சூரியனும் நேரா சுற்றி எரிக்குது, ஐயோ சூரியனும் நேரா சுற்றி எரிக்குது. இதை எங்க போய் சொல்ல எப்ப தீரும் இந்த தொல்லை? இதை எங்க போய் சொல்ல எப்ப தீரும் இந்த தொல்லை? நிலம் இருக்குது நீரும் இருக்குது உழுவ விடுங்க அண்ணாச்சி. நஞ்சை இருக்குது நாரும் இருக்குது விலைய விடுங்க அண்ணாச்சி. மண்வேறு பொன்வேறு ஆகிடுமா நம்ம வாழ்க்கையும் மாறி போகுதம்மா. மண்வேறு பொன்வேறு ஆகிடுமா நம்ம வாழ்க்கையும் மாறி போகுதம்மா. நிலம் இருக்குது நீரும் இருக்குது உழுவ விடுங்க அண்ணாச்சி. நஞ்சை இருக்குது நாரும் இருக்குது விலைய விடுங்க அண்ணாச்சி.